Hi friends, வாங்க பாருங்கள். காலையில் சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, ஷேட் நெட் போட்டிருக்கீங்களா அப்படின்னு. ஆமாப்பா, ஷேட் நெட் ஃபுல்லாக கவர் பண்ணலை. அந்த கொடி இருக்கிற இடத்துலலாம் போடலை. கொடி எங்கே இல்லையோ, இலையெல்லாம் அங்கே இல்லை. ஸோ அந்த இடத்த மட்டும் நான் கொஞ்சம் கவர் பண்ணியிருக்கேன். அந்த இலையோட தளிரெல்லாம் லேசாக கருகிற மாதிரி இருக்கிறதுனால அந்த இடத்துலலாம் நான் போட்டுட்டேன். அப்படியே கட்டி வச்சுருக்கேன். பழசு கொஞ்சம் இருந்துச்சு, எங்கெங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கோ அந்த இலை போகலையோ அந்த இடத்துலலாம் நான் கொஞ்சம் கட்டியிருக்கேன். இது இந்த இடம்லாம் வந்து அந்த கொடி இருக்குது. ஸோ நான் இந்த இடத்துலலாம் கட்டலை பாருங்கள். ஸோ நீங்கள் பார்த்துக்கிறணும், உங்களுக்கு உங்கள் செடியை பொறுத்து தான் இருக்குது, உங்கள் வீட்டோட இதை பொறுத்து இருக்குது. உங்களுக்கு ரொம்ப தாக்கம் இருக்குது வெயில் அப்படின்னா ஒரு ஷேட் நெட்டை வாங்கி நீங்கள் கட்டிக்கிறது பெட்டர். இது thirty five percent shade net வாங்கி கூட கட்டலாம். பட் எனக்கு கிடைக்கல, நான் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் கட்டியிருக்கேன். இப்போ தான் வாங்கினேன், டூ த்ரீ டேஸ்க்கு பிஃபோர் வாங்கி அதை அப்படியே கொஞ்சம் கட்டி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த இடத்துல கொஞ்சம் கட்டியிருக்கேன். இந்த இடத்துல கொடியில் இருக்கிற இலையெல்லாம் முடிஞ்ச சுரக்கா முடிய போகுது. ஸோ அந்த இடத்துல மட்டும் நான் கொஞ்சம் கட்டி வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது செடி. இந்த ஸ்டாண்டை பற்றி கேட்டிருக்காங்க. அந்த ஸ்டாண்ட் வந்து எங்கேயும் நான் வாங்கலப்பா. அந்த வெல்டர்கிட்ட சொன்னோம் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு. வெல்டிங் ஷாப்பில் அவங்க வந்து இதை செஞ்சு கொடுத்தாங்க. டூ இயர்ஸ் பேக் செஞ்சோம். இது வந்து அஞ்சடி நீளமும் ஒரு அடி அகலம், அவ்வளோதான். என்ன இது துரு பிடிக்கும், தண்ணி பட்டு பட்டு துரு பிடிக்கும். வருஷம் வருஷம் பெயிண்ட் அடிக்கணும். அதுக்கு ரெடியாக இருந்தோம்னா இந்த மாதிரி ஸ்டாண்டு வெல்டர்கிட்ட சொல்லி நீங்கள் வாங்கலாம்ப்பா. இது ஆர்டர் எங்கேயும் கொடுக்கல. இந்த செடி பார்க்கலாம்ப்பா. அந்த பாருங்கள், இத்தனை நாள் இந்த செடியை வந்து இந்த இடத்துல தான் நான் வச்சுருந்தேன். இந்த இடம் எனக்கு இந்த பப்பாளி மரம் ஒன்று இருக்குது, லேசாக மறைச்சிரும், வெயில் ரொம்ப படாது. இந்த இந்த மாதிரி இடத்துல வச்சு நான் டெய்லி தண்ணியை மட்டும் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருந்தேன். தண்ணி எதுவுமே ஊற்றலை. பத்து நாளுக்கு முன்னாடி ஊற்றின தண்ணி தான், அன்னைக்கு ஊற்றின தண்ணி தான் இப்போ வரைக்கும் தண்ணி ஊற்றலை. அந்த ஸ்டெம்மில் மட்டும் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருந்திருக்கேன். இன்றைக்கி தான் வந்து இதுக்கு நம்ம ஒரு ஹியூமிக் கொடுக்க போகிறோம். ஏன்னா லேசாக இலையெல்லாம் லைட் லைட்டாக தெரியுது, அந்த நோட்ஸு ஆக்டிவேட் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ அந்த செடியில் கொஞ்சம் இலை வந்துருச்சு. இதில் இப்போ தான் நோட்ஸ் ஆக்டிவேட் ஆகுது. இந்த இடத்துல ஒரு குச்சி காஞ்சிருக்கு. நம்ம அன்றைக்கி வைக்கும் போதே அது காஞ்சி தான் இருந்துச்சு. அதை நம்ம அப்படி தான் வச்சோம். இதை உமியும் மண்ணுலேயும் நம்ம வச்சுருக்கோம். இது பாருங்கள், மண் எப்படி க ட்ரையாக இருக்குன்னு. மேலே நல்லா டாப்பில் ஒரு இன்னும் ஒன் இன்ச்சுக்கு மேலே ட்ரையாக இருக்குது. ஆனால் நம்ம ட்ரையாக இருக்குன்னு தண்ணியை ஊற்றிட்டோம்னா அடியில் ஈரம் இருக்கும். நான் இன்றைக்கி தான் தண்ணியே கொடுக்க போகிறேன் இதுக்கு. பாருங்கள், இது அதனால தான் தண்ணியை ஊற்றக்கூடாதுங்கிறது. தண்ணியே அந்த ரூட்ஸ் எல்லாம் இதாக்கிடும். ஸோ அன்னைக்கு ஊற்றின தண்ணி தான் இன்றைக்கி நம்ம வந்து அதை கட் பண்ணிடலாம். அந்த ஒரு டைபேக் மாதிரி இருக்கிறத நம்ம இன்றைக்கி கட் பண்ணி எடுத்துடலாம்.
அதுக்கு நம்ம இதை ஹைட்ரஜன் பெராக்சைடை ஒன்று வச்சுருக்கணும் எப்பயுமே, ஒரு சானிடைசரு. இது ஒரு ஃபங்கிசைடு, இது வந்து ஒரு ஹியூமிக்கு. நமக்கு ஹியூமிக்கு நம்ம இந்த செடிக்கு கொடுக்க போகிற ஹியூமிக்கு. இது ஃபங்கிசைடு. ஒரு சாஃபோ, இது நான் பவெஸ்டின் வச்சுருக்கேன், எது வேணாலும் நம்ம வச்சுக்கிடலாம். கட் பண்ணிவிட்டு அந்த இடத்த அப்ளை பண்ணுறதுக்கு இப்போ இந்த ரெண்டு செடிக்கு சேர்த்து ஒரு லிட்ரு தண்ணி போதும். அரை அரை லிட்ரு தான் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த ஒரு லிட்டரில் நம்ம வந்து ஹியூமிக்கை மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ எப்படி ஸ்ப்ரே பண்ணுறேன் டெய்லினா, இப்படி ஒரு சின்ன ஸ்ப்ரேயர் ஒன்று வச்சுருக்கேன். பெரிய ஸ்ப்ரேயர் வச்செல்லாம் பண்ணக்கூடாது, ஒரு குட்டி ஸ்ப்ரேயர் ஹேண்டியாக வச்சுருக்கணும். ஒரு ரெண்டு லிட்டர் ஸ்ப்ரேயர், நான் இதை அஞ்சு லிட்டர் வச்சுருக்கேன். அந்த ஸ்டெம்மை மட்டும் நனைச்சி விடணும். இந்த ஸ்டெம்மு வந்து தண்ணியை உறிஞ்சுக்கிறோம். அந்த ஸ்டெம்மை காய விடக்கூடாது. நம்ம ஒரு டூ டைம்ஸ் இல்லைன்னா த்ரீ டைம்ஸ், காலையில், மத்தியானம், ஈவினிங் அந்த ஸ்டெம்மை மட்டும் நனைச்சி விட்டோம்னா அந்த நோட்ஸ் எல்லாம் மெதுவாக ஆக்டிவேட் ஆகிடும். ஏன்னா அந்த வேரை நம்ம கழுவிட்டோம். கழுவுனனால உங்களுக்கு வேர் வளர்ந்ததுக்கப்புறம் தான் தண்ணி உறிஞ்சி அது சப்ளை கொடுக்க முடியும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், டைரெக்டாகவே அந்த ஸ்டெம்மில் வெறும் தண்ணியை மட்டும் நம்ம காய விடாமல் த்ரீ டைம்ஸ் இல்லை டூ டைம்ஸ் ஆதும் என்றைக்கு நம்ம பாட் பண்ணமோ அன்னைக்குலேருந்து இதை வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த நோடு ஆக்டிவேட் ஆகும். மறந்து போய் அப்படியே வச்சுட்டோம்னா அவ்வளோதான், அந்த செடி வந்து இதாகிடும், காஞ்சு போயிடும். இதை தான் நான் பத்து பதினோரு நாள் இது மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டிவேட் ஆகி இந்த செடியில் லைட்டாக இலை கூட விட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஹியூமிக் இந்த செடிக்கு நம்ம கொடுத்துடலாம். கொடுத்து இதை இன்னைக்குலேருந்து நம்ம வெயிலில் வைக்கலாம். ஒரு டூ ஹவர்ஸ் தான், அதுக்கு மேலெல்லாம் வேண்டாம். ஏன்னா இப்போ வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. ஹியூமிக் பாருங்கள், இந்த மாதிரி நான் அந்த பொட்டாசியம் ஹியூமேட் நாவலோடதை வச்சுருக்கேன். கொஞ்சம் இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். ஸ்டார்டிங்கில் அது வாட்டரியாக இருந்துச்சு, போக போக கொஞ்சம் திக்காகிடும். அதனால் ரொம்ப கம்மியாக எடுத்தால் போதும் உங்களுக்கு. எடுத்து உங்களுக்கு பாருங்கள், இவ்வளோ தான். இது எடுத்தாலே ஒன் எம்எல் நம்மளால் மெஷர் பண்ண முடியாது, எதை வச்சு மெஷர் பண்ண முடியாது. சின்ன ஸ்பூனில் இவ்வளோண்டு எடுத்தால் இதுவே ஒன் எம்எல் இருக்கும். நீங்கள் இதை நல்லா ஆற்றிடணும். எந்த ஒரு ஹியூமிக்கோ தாக்கத்து இந்த மாதிரி கொடுக்கும்போது ஆற்றிடணும். நல்லா ஆற்றுனிங்கன்னா அதில் நிறைய ஆக்சிஜன் கிடைக்கும். அதாவது நுரை வந்துச்சுனாலே நிறைய ஆக்சிஜன் இருக்கும். அப்படி தான் நம்ம செடிகளுக்கு கொடுக்கணும். பாருங்கள், இதை நான் ஆற்றிடுறேன். ஆற்றிட்டு ரெண்டு செடிக்கும் ஒரு அரை லிட்ரு கொடுத்தா போதும், அப்புறம் வேண்டாம். அதுக்கப்புறம் திருப்பி மண் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ தான் வேர் இப்போ மே நோடு ஆக்டிவேட் ஆச்சுன்னா உள்ளே வேர் வளருதுன்னு அர்த்தம் உங்களுக்கு. அப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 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 உங்களுக்கு நிறைஞ்சதுக்கப்புறம் தான் தண்ணி வந்து தேவைப்படும். நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே தண்ணியை ரொம்ப கொடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி ஆற்றிட்டு தான் கொடுக்கணும்.
அந்த வேரெல்லாம் வள வளர்ந்துச்சுன்னா தான் நோடு ஆக்டிவேட் ஆகும். ஸோ இது ஹியூமிக் எதுக்குன்னா உங்களுக்கு அந்த வேர் வளர்ச்சிக்கு தான். வேறு இப்போ தான் ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கு, அந்த உள்ளே வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இப்போ ஹியூமிக்கை கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக க்ரோத் கிடைக்கும். நம்ம இதை இப்படி தான் நம்ம வளர்க்கணும்ப்பா. இது வந்து நம்ம உமியில் வச்சது. உங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கலைன்னா அது பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை நம்ம மண் கார்டன் சாயிலும் உமியும் கலந்து வச்சோம். இந்த உமி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதை பற்றி நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன். இப்படியும் வளர்க்கலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நமக்கு வந்து கொக்கோபிட் தான் வளர்க்கணும்னு இல்லை, நம்ம சாயிலோட உமியும் கலந்து நம்ம இந்த மாதிரி வளர்க்கலாம். பாருங்கள், எல்லாமே ஆக்டிவேட் ஆகிருக்கு. இப்போ நம்ம அந்த இதை வந்து பாருங்கள், சின்ன சின்னதாக வந்து ஆக்டிவேட் ஆகிட்டுருக்கு. எல்லா இடத்துலையுமே இது வருது. இந்த ஒன் வீக் கழிச்சு அப்புறம் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த டைபேக்கை நம்ம கட் பண்ணிடலாம். எல்லா இடத்துலையும் ஆக்டிவேட் ஆகுது. இதை நம்ம கட் பண்ணிடுவோம். பாருங்கள், இப்போ நான் அந்த ஃபங்கி சைடு எடுக்கிறேன். அந்த இப்போ கட் பண்ணி, ஏன் இதை நீங்கள் அன்றைக்கே கட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு நீங்கள்லாம் நினைக்கலாம். அன்றைக்கி ஏன் நான் கட் பண்ணலைன்னா, கட் பண்ணால் ஃபங்கி சைடு நம்ம அப்ளை பண்ணணும். அன்றைக்கி நம்ம கொடுத்தது மைக்ரோரைசாவும் ட்ரைகோடர்மா வெரிடியும் மண்ணுக்கு கொடுத்தோம். இப்போது மைக்ரோரைசா இந்த ஃபங்கஸோட ஒத்து போகாது, மைக்ரோரைசா இறந்துரும். ஸோ நம்ம அது வரைக்கும் நம்ம டச்சே பண்ணலை, அதனால நான் அதை கட் பண்ணலை. இப்போ வந்து மைக்ரோரைசா உள்ளே நல்லா வளர்ந்துருக்கும், வேரோட செட் ஆகிருக்கும். இப்போ வந்து ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. அதை கட் பண்ணிவிட்டு நம்ம இத்தனைக்கு அது ஒன்றும் டைபேக் கிடையாது, அந்த குச்சி காஞ்சு தான் இருக்குது. நம்ம கட் பண்ணி பார்க்குறோம், ஏதாவது டைபேக் இருந்துச்சுன்னா இதை அப்ளை பண்ணிடலாம். பாருங்கள், இப்படி ஒரு நம்ம ப்ரூனர் ஒன்று வச்சுக்கிறணும் நம்ம நல்லதாக. அது எப்பயுமே கட் பண்ணிங்கன்னா சானிடைஸ் பண்ணிடணும், இல்லைன்னா இதனாலே கூட பிரச்சனை வரலாம் செடிக்கு. ரொம்ப இதை கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். நான் இதை வந்து நல்லா தொடச்சிடுறேன். நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். தொடச்சிட்டு இப்போ நம்ம அதை கட் பண்ணிடலாம் அந்த இடத்த. பாருங்கள், அதை நான் கட் பண்ணிடுறேன். அந்தளவுக்கு எதுவும் டைபேக்கெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது அந்த குச்சி. ஏதோ காஞ்சு தான் இருக்குது. ஏற்கனவே நான் மண்ணில் இருக்கும்போதே அது அப்படி தான் இருந்தது. இப்போது எதுக்கும் நம்ம ஒரு சேஃப் சைடை நம்ம அப்ளை பண்ணிடலாம். எந்த டைபேக்கும் இல்லை, அது நல்லா தான் இருக்குது. அப்புறம் செடியில் ஏதாவது ஒன்று ரெண்டு ஏதாவது காஞ்சிருந்துச்சுன்னா, சின்ன சின்னது காஞ்சிருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஃபங்கிசைட் லைட்டாக அப்ளை பண்ணிடலாம்.
இது இந்த உமி எப்படி ரெடி பண்ணீங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க, அது ஒரு வீடியோ போடுறேன். இந்த உமிலையும் நம்ம வளர்க்கலாம். இது ஒரு கொக்கோபீட்டுக்கு பதிலாக உங்கள் கொக்கோபீட் வேண்டாம் நம்மகிட்ட இல்லைன்னா அந்த மாதிரி நம்மகிட்ட உமி இருந்துச்சுன்னா அந்த உமியில் கூட நம்ம வளர்க்கலாம். அதுக்கு தான் இதை காமிச்சேன் நான். கார்டன் சாயில் உமி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வளர்த்துருக்கோம். அதோட க்ரோத்தெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு. இப்போ தான் இந்த இடத்துலலாம் ஆக்டிவேட் ஆகுது. அந்த இலையெல்லாம் நம்ம ஒட்டி கட் பண்ணக்கூடாது. ஏன் விட்டு விட்டு கட் பண்ணால் தான் உள்ளேருந்து அந்த நோடு ஆக்டிவேட் ஆகும். ஒட்டி கட் பண்ணோம்னா அப்படியே அந்த ஸ்டெம்மோட உறிஞ்சிட்டு வந்துடும். பாருங்கள், ஃபுல்லாகவே நம்ம இப்போ இதை கொண்டு போய் காலை வெயில் வர இடத்துல பார்த்து நம்ம வச்சிடலாம். ஒரு சின்ன சின்ன டைபேக் இருக்குது அங்கங்கே, அதை நான் கட் பண்ணிவிட்டு ஃபங்கிசைடு அப்ளை பண்ணிடுறேன். சின்னதாக இருக்குது, பார்த்துக்கிறணும். ரொம்ப ஷேக்கெல்லாம் பண்ணக்கூடாது. இப்போ ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒரே இடத்துல வச்சுருக்கணும். செடி எங்கேயும் அங்கேயும் மாற்றும் போது ரூட்ஸ் ஆடிடுச்சுனாலே அப்புறம் டைபேக் வந்துடும். ஒரே இடத்துல ஏதாவது நல்ல ஒரு வெயில் இல்லாத இடம், ஆனால் வெ வெளிச்சம் இருக்கணும். அந்த மாதிரியான இடத்துல தான் நம்ம வைக்கணும். அந்த ஃபங்கிசைடை நான் அப்ளை பண்ணிடுறேன். இதெல்லாம் நீங்கள் இப்போ வாங்கி யாரும் வளர்க்காதீங்க. இது வந்து சக்ஸஸ் ரேட் கிடைக்காது. இது வந்து கிளைமேட்டும் நமக்கு ஒத்து வராது. நம்ம வந்து கிளைமேட் நல்லா இருக்கணும், டெம்பரேச்சர் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி டைமில் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா இது அந்த டைம்லலாம் சீக்கிரம் தழுத்துரும் உங்களுக்கு. நமக்கு அந்த மழை காலம்லாம் வந்து அந்த டக்குன்னு எல்லா நோட்ஸும் ஆக்டிவேட் ஆகிடும். இத்தனைக்கு இதில் அவ்வளோ வேர் இருந்துச்சு, வேர் இருந்துமே இது ஸ்லோ தான். பாருங்கள், இந்த இடத்துல நான் வச்சுருக்கேன். இதே எனக்கு ஒரு வாழை மரம் அந்த இடத்துல இருக்குது, அதோட பட்டும் படாமல் இருக்கும் அந்த வெயில். ஸோ அதனால் நான் திருப்பி அதை கொண்டு போய் அங்கே வச்சுருக்கேன். ஏன்னா இது இப்போ தான் நோட்ஸ் ஆக்டிவேட் ஆகிட்டுருக்கு. இதை கொண்டு போய் நான் இங்கே வச்சுருக்கேன். இது ஒரு இது இதுக்கு இன்செக்டிசைடுக்கு ஒரு அட்டை இருக்குது எனக்கு. பூச்சி ஏதாவது வந்துச்சுன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. இது இந்த இடத்துல கொஞ்சம் வெயில் வருது, காலை வெயில், கிழக்கு பக்கம் வெயில் வருது. அதனால இந்த செடியை கொண்டு போய் இங்கே வச்சுருக்கேன். இது மத்தியானம் ஆச்சுன்னா இந்த இடத்துல வெயில் வராது எனக்கு. அப்போ நீங்கள் அந்த மாதிரி ஒன்று இடத்த செலக்ட் பண்ணி நம்ம செடியை அப்படி தான் வைக்கணும். உச்சி வெயிலில் கொண்டு போய் மாடியிலெல்லாம் வச்சிடக்கூடாது, அப்புறம் கருகிரும். ஏன்னா இது குழந்த மாதிரி தான் குட்டியாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இலையெல்லாம் பெருசாகிடுச்சுன்னா, மெச்சூர் ஆயிடுச்சுன்னா அப்புறம் வெயில் தாங்குது.